திருப்பாவை பாசுரம் பதினான்கு. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையக் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து எங்களை எழுப்புறன்னு வாய் செவடால் விட்ட, ஆ சொன்ன வாக்கை நீ காப்பாற்றலை. அப்புறம் உங்கள் வீட்டுக்கு பின்னாடி உள்ள குளத்தில் தாமரை மலர்ந்துடுச்சு, அள்ளி தலை கவிழ்ந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். சந்திரன் போய் சூரியன் வந்துடுச்சு, இவ்வளோ தூரம் விடிஞ்சாச்சு. அப்புறம் இதுக்கப்புறமும் நீ இன்னும் தூங்கிட்டு இருக்க. இங்கே துறவிகள்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் சங்கு முழங்குவதற்காக போய் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் நீ தூங்கிக்கிட்டு இருக்க. என்ன பலமான சங்கும் சக்கரமும் கையில் வச்சிருக்காரு. அவ்வளோ பலமான கரங்களை உடைய தாமரை போல கண்களை உடைய கிருஷ்ணனின் புகழை பாடாமல் நீ இன்னமும் உறங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது சொன்ன வாக்கை காப்பாற்றாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இறுதியாக நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். திருவெம்பாவை பதிகம் பதினான்கு. காதார் குழையாட பைம்பொன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம் பலம்பாடி வேத பொருள்பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத் திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இந்த பதிகத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் குளிக்கிறீங்க, குளிங்கு குளிக்கும் போதும் கூட நீங்கள் வந்து சிவபெருமானோட பெருமையை பாடி எதை எதெல்லாம் பாடணும்? திருச்சிற்றம்பலத்தை பாடணும், வேதத்தின் பொருளை பாடணும், அந்த பொருளாகிய சிவபெருமானை பாடணும், அவனுடைய திறத்தை பாடணும், அவனுடைய சோதி வடிவை பாடணும், இப்படி அவன் அணிந்துள்ள கொன்றை மலர் மாலையின் பெருமையை பாடணும். இதையெல்லாம் பாடிக்கொண்டே நீங்கள் நீராடுங்கள் என்று சொல்கிறார்.